Yeah, <laughs> Okay. தலைமை தாங்கி நடத்தி உலக நாடுகள் பேச்சுவார்த்தைகளை நடத்தி இலங்கை அரசாங்கத்துடன் ஒப்பந்தத்தை செய்து பல சாதனைகளை கூட பல நாடுகள் சேர்ந்து விடுதலை கொடூரமாக அடக்கி ஒழித்து அளித்தன இருந்தாலும் விடுதலை போராட்டத்துக்கு தாங்கிய அந்த தலைவனை ஆண்டு ஆண்டு காலம் எங்களுடைய மக்கள் பிறந்த நாளை கொண்டாடி இங்கே தங்களுடைய அன்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த வகையிலே தான் இந்த நிலைமைகளை இல்லாமல் இந்த இலக்கிய அரசாங்கத்துடைய எத்தனை அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் இந்த பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு தொடர்ந்து கொண்டாடப்படும் அதே தான் எங்களுடைய மக்களுக்கு

இதுவரை சகல அரசியல் செயற்படுத்தப்பட்டன புதிய அரசியலமாக எதுவாக இருந்தாலும் அது ஒரு பொதுமக்களுடைய வாக்கெடுப்பின் ஊடாகத்தான் நிறைவேற்றப்பட வேண்டும் அதுவும் இரம்பே தமிழர்களும் பங்கேற்க வேண்டும் எ மக்களுடைய ஒரு மகிழ்ச்சி புலம்பெயர் மக்களுடைய ஒரு கேள்வியும் ஒரு பொதுமக்கள் வாக்கெடுக்கும் ஊர்களை போட்டு செல்வதுதான் எங்களுக்கு இந்த விடுதலைப் போராட்டம் பாவீரர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்கும் அந்த வகையில்

கட்சிகளோ தலைவர்களோ நாங்களோ யாரும் தீர்மானிக்க முடியாது மக்கள் தங்களுக்கு எது மட்டும் தீர்மானிக்கிறது நோக்கி செல்வது செல்வதற்கு வார்த்தாலும் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை நாங்கள் பெற்றெடுக்க முடியும் என்று கூறி இந்த தமிழகத்திலே இன்றைக்கு தொடர்ந்து வினாக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன இவற்றை எல்லாத்திற்கும் முற்றி வைக்கி வைக்கக்கூடிய மக்கள் தங்கள் ஓரோ போரணியிலே திரள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம் எங்களுடைய அந்த நிலைமைகள் சர்வதேசத்தில் இன்றைக்கு எத்தனையோ நாடுகள் ரெமடியல் ஜஸ்டிஸ் எடுத்து அதாவது பரிகார நீதி அல்லது ஈடுசை நீதி இந்த இனப்படுகொலை அல்லது அழிவுகள் நடைபெற்ற இடத்திலே அங்கே பொதுமக்கள் வாக்கெடுப்பு நடத்துகின்ற பொழுது பல சுதந்திர நாடுகள் உருவாகி இருக்கின்றன ஆகவே அதை நோக்கி செய்யவிருக்கும் செல்ல விருப்பவர்களுக்கும் எங்கள் மக்கள் தங்களுடைய தலைவதியை தாங்களே தீர்மானிக்கக்கூடிய ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பை நோக்கி நாங்கள் நகர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்ற தமிழர்களின் தாகம் தமிழ தாயகம் நன்றி வணக்கம்